உள்ளது. அப்ப தீபத்தில் கொழுந்து அந்த புறத்தோற்றம் ரூபமாகவும் தீபத்தில் கொழுந்து விட்டு வீசி நல்ல பட்டொலி வீசி நல்லா எரியும் போது பிரகாசமா எரியும் போது அது விளக்கில் தழல் வடிவமாகும். அது உள்ள நல்லா டீப்பா பார்த்தா அது உள்ள ஒரு தழல் வடிவம் ப்ளூயிஷா தெரியும். அப்ப தழல் வடிவமாகவும் சுடு உட்சுபாவமாகும். அதாவது அதை தொட்டு பார்த்தா சுடும், சுடும் நெருப்பு. அப்போ உட்சுபாவம் வந்து அது சுடும் நெருப்பாகவும் இந்த ஒளி சூழ் பிரம்ப அதாவது எல்லாம் கலந்ததுதான் ஜோதின்னு சொல்றோம். சூடு இருக்கும், வடிவம் இருக்கும், அதை வந்து அதுல ரூபமும் தெரியும், தழலும் தெரியும். தழல் என்றால் வடிவம், வடிவமும் தெரியும், அது உட்சுபாவமா வந்து தொட்டா சுடவும் தெரியும். இந்த மாதிரி ஒரு ஒளி சரணம் வந்து எந்த உடல் முழுவதும் அத சொரூப ரூபம் ஆக அருவுருவமாக தெரியறது எதுவோ அதுதான் மனிதனின் ஆன்மா உயிர் அப்படின்னு சொல்றோம். அப்ப உன்னோட ஆன்மா பிரகாசம் எவ்வளவுக்கு எவ்வளவு நீ தவம் பண்றியோ அவ்வளவுக்கு அவ்வளவு அந்த ஆன்மா பிரகாசம் அடையும். அது வந்து ஆன்மா பிரகாச நிலையை தான் பரம்பொருள் நிலைன்னு சொல்றோம். அந்த பரம்பொருள் நிலை எப்படி விளங்கும்? அருளால் தான் விளங்கும். அருளால்னா குரு அருட்க குருவாகிய நிலை, அத குரு கடாட்சம் சொல்லுவாங்களே, அருள் ஒளி. அருள் ஒளின்னா குரு கடாட்சம், அருளால விளங்கும். அப்போ நம்மளோட நிமலம்னா மலம் இருந்து நீக்க பெற்ற நிலை, பக்குவமான மனித நிலை. மலம்னா மும்மலம், ஆணவம், க கண்மம், மாயை, இந்த இந்த மூன்று மலத்தையும் நம்ம கிட்ட இருக்கவே இருக்காது. ஒரு மனிதன் கிட்ட ஆஹ் ஆணவமும் இல்லாம கண்மமும் இல்லாம ஆஹ் மாயையும் இல்லாம எல்லாத்தையும் நீக்கப்பட்டவன் எவனோ அவன்தான் பக்குவமான மனிதன். அந்த மனிதனோட நிலைக்கு தான் நிமலம் சொல்லுவோம். அந்த நிமல நிலையை தான் நம்ம என்ன செய்யறோம், மனித பக்குவ நிலைன்னு சொல்றோம். அமலம் என்பது மலம் என்பது ஒருபோதும் இல்லாத பரம்பொருள் நிலை, வெட்டவெளி. அதுக்குதான் பிளைன் கண்ணாடி வச்சாரு ஓங்காரசாமி. அதுக்கு பிளைன் கண்ணாடிக்கு அமலம், மல அதாவது பரம்பொருள் நிலை அப்படின்றது. விமலம் என்றால் அருள் விளங்கும் நிலை, அதாவது குருவோட அருளால உனக்கு கிருப கடாட்சம் கிடைச்சி அந்த அதனால விளங்கக்கூடிய நிலை எதுவோ அது விமலம். அப்ப அமலம், விமலம், நிமலம் இந்த மூன்று நிலையும் நம்ம தெரிஞ்சுக்கிறதுக்கு நம்மளோட என்ன நம்மளோட ஆன்மா ஒளி எப்படி இருக்கணுமா, புற தோற்றத்திலையும் அக தோற்றத்திலையும் கடவுள் ஒளியாக விளங்கக்கூடிய அந்த சூரிய பிரகாச வடிவம் மாதிரி அருவமும் உருவமாகி அனாதையாய் பலவாய் ஒன்றாய் பிரம்மமாய் அந்த நிலையில புறத்துல பார்க்கும் போதும் ஜோதியா தெரியுது, அகத்துல பார்க்கும் போதும் ஜோதியா தெரியுது. இந்த நிலையை அடையிறவன் எவனோ அவன் பக்குவமான மனிதன் இல்லை. அப்ப அவனுக்கு வந்து வினை பயனே கிடையாது. சக்தி நிபாதம் என்றார். அவனுக்கு வந்து இருவினை எதுவுமே தீவினை நல்வினை அப்படின்றது எதுவுமே கிடையாது. இன்பம் துன்பம் அதுன்றது எதுவுமே கிடையாது. அப்படியாப்பட்ட அவன் தான் நிமல நிலை. அந்த நிமல நிலையை ஒவ்வொரு மனிதனும் அடைந்தே தீர வேண்டும். அதுதான் நம்மளோட பிறவியின் குறிக்கோள். அந்த பிறவியின் குறிக்கோளை நம்ம ஒவ்வொரு மனிதனும் தெரிஞ்சுக்கணும். அந்த தெரிஞ்சுக்கினாதான் அந்த நிலைய அடைய முடியும். அப்ப அதுக்கு என்ன செய்யணும் தெரிஞ்சுக்கணும்னா, நம்மளோட அருள் அறிவு கூறப்படுது. அந்த தெரிஞ்சுக்கிறதுக்கு என்ன கூறப்படுறதுக்கு தெரிஞ்சுக்கிறதுக்கு என்ன அருள் ஒளி அருட்ஜோதி உணர போனோம்.
ம்.
உள்ள தியானம் பண்ணும்போது உள்ள கரணத்தின் மூலம் அதை டீப் அண்ட் டீப் அந்த நிலையில உட்ஜோதிய அருட்ஜோதின்னு சொல்லணும். அந்த அருட்ஜோதியை நீ உத்து பார்த்து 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 சிரசு நடுவே ஒண்ணு நமக்கு செல் அது எப்படி போகுது வருது அப்படின்றத நம்ம கவனிக்கணும். அந்த கவனிக்கும் போது மனித பிறப்பு வடிவில் சிரசு நடுவே சிற்சபையில் இருந்து தன்னையே தான் அறிவிக்கும் அறிந்து கொண்டுள்ளது அந்த அருளும் ஒளியும். அதாவது ஒளின்னா வெளிச்சம், அருள்னா அந்த நிலை, அதாவது ஒளி இந்த நிலை, குருவோட திருவருள் நிலை. அந்த நிலைய குரு அருளால அந்த ஒளியை நீ அடையலாம். அப்ப அருளும் பிரிவற்று உள்ளது என்று காணலாம். அப்போ புறவான்வெளியில் நிறைந்துள்ளது புற ஆகாசம். அகத்தே அகத்தே ஆறாதாரமும் கடந்து ஏழாவது அறிவாகிய நிராதாரம். அதாவது ஆறு ஆதாரத்திலையும் ஒவ்வொரு ஆதாரமும் நம்ம உக்காந்து தியானம் பண்ண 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 பிரகாசம் கிடைக்கும். ஒவ்வொரு எப்படி சூரியனை கண்டா தாமரை மலருதோ அதே மாதிரி நம்ம பிரகாசம் சூரியன் நம்ம தியானம் பண்ண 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 அந்த இது ஒளி கிடைக்கும் போது தீ நிராதார நிலை வர்றதுக்கு ஏழாவது ஏழாவது அறிவாகிய அந்த நிராத ஆதாரத்தெல்லாம் கடந்து உச்சி நிலைக்கு போகும்போது ஏழாவது அறிவாகிய நிராதாரம் விளங்கும். அது ஆகாச நிலை, சிதாகாசம், ஞான ஆகாசம், தகர ஆகாசம்னு அந்த வெட்ட வெளியே அதுவே நம்ம சிதம்பர ரகசியம் அப்படின்னு சொல்றாங்க. வெட்ட வெளி அதான் ஆகாய அம்சம். சிதம்பரத்துல ஆகாய பஞ்சபூதத்துல சிதம்பரம் தான் ஆகாய அம்சம் அப்படின்னு சொல்றோம். அதை தான் வெட்ட வெளி அப்படின்னு சொல்றோம். அப்போ எப்படியாப்பட்ட நிலை இடையறாது விளங்கும் ஆன்ம தீப தீப ஒளி வரிசைக்கு படுத்தி பார்க்கும்போது தீபாவளி அப்படின்னு வருது. அப்போ தீபம் பிளஸ் ஆவளி தீபாவளி. தீபம் வரிசையா நம்ம வச்சு அந்த ஜோதிய வரிசை கட்டி பார்க்கும்போது எவ்வளவு பிரகாசமா எரியுது. அந்த மாதிரி நம்ம ஆன்மா தீபம் தொடர்ந்து எரிந்து கொண்டே இருக்குமா அணையா விளக்கா. அப்போ அணையா விளக்கா எரிந்து கொண்டே இருக்கும்போது அருள் வாழ்வில் மரணமில்லா நிலைதான் அனுபவம். அப்போ அந்த அது அந்த இந்த நிலைய பார்க்கும்போது நான் வந்து தீபாவளி அன்னைக்கு தான் பிறந்தேன்.
ம்.
அப்போ தீபாவளி அன்னைக்கு பிறந்தது அது இயற்கையிலேயே அந்த நிலைய உருவாக்கி வச்சிருக்கு பாரு.
ம். ம்.
அருள் வாழ்வில் மரணமில்லா நிலை தான் நமக்கு அப்படின்ற தீபா ஒளி, தீபாவளின்ற மாதிரி தீப ஒளி எனக்கு சந்திர ஒளி, சூரிய ஒளி, நட்சத்திர ஒளி இதெல்லாம் பிரகாசமா தெரியும். அந்த பிரகாசமா ப வருத்தப்படுத்தி பார்க்கும்போது விளக்கு ஒளியிலேருந்து அந்த எப்படி தீப சுடர் எரியும் போது உள்ளுக்குள்ள ஒளியில் ஒளின்னு ஒரு ஆஹ் பிழம்பா நல்லா அந்த நீல ப்ளூயிஷா நல்லா அந்த ஒளிக்குள் ஒளி வெ வெட்ட ஊடுருவி பார்க்கும்போது அந்த வெளிச்சம் அந்த மாதிரி ஒரு இதுவும் சூரியனை பார்க்கும்போது தக தகன்றதும், அப்புறம் சந்திரனை பார்க்கும்போது பல பல பலன்னு மின்றதும், சன் நட்சத்திரத்தை பார்க்கும்போது கிட்ட வந்து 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 அப்படியே ஸ்டார் வந்து பிளக்கரிங் ஆகி ஆகி அப்படி முன்னாடி முன்னாடி வந்து இது பண்றதும், சிற்றணுக்கள் உள்ள நம்மளோட ஆன்மா ஒளியே சிற்றணுக்களா சிதைவடைஞ்சு இந்த உலகம், அதாவது நம்ம எந்த இடத்துல இருக்கிறோமோ அந்த இடத்துல சிற்றணுவா சிதஞ்சி நல்ல அணுக்கள் இயங்குறது. இந்த அந்த ஸ்மாலஸ்ட் பார்ட்டிகல் ஆஃப் எலிமெண்ட் சொல்லுவாங்களே, அந்த மாதிரி பார்ட் ஆஃப் ஸ்மால் ஸ்மால் சைஸா நல்லா பிரைட்டா ஒளி அப்படியே இப்படி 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 அப்படியே ஃபிளிக்கரிங் ஆகும். அந்த அணுக்கள் ஒளி இயங்குவது. இந்த வரிசை தர பார்க்கும்போது இதை தான் நம்ம தீபாவளின்னு சொல்ல சொன்னாங்க. ந- நரகாசுரனை அழிச்சிட்டு நம்ம தீபாவளியை கொண்டாடுறோம்னா நரகாசுரன்றவன் யாரு? நம்மளோட கெட்ட எண்ணங்கள், கெட்ட சுபாவம், அதை மும்மலமும் தீ அந்த ஆணவம், கன்மம், மாயை, இது மூன்றத்தையும் அழிச்சிட்டு நம்மளோட அக ஒளியை பெருக்கி இந்த பிரகாச நிலையை அடையிறது தான் தீபாவளி. அப்ப நான் தீபாவளியில பிறந்தேன். அதான் ஓங்கார சாமி என்ன நிர்வாகிக்கும் போறார் போல இருக்குது வரிசை கட்டி பண்ணி அது அதை நினைச்சாவே சந்தோஷமா தான் இருக்கு மனசு.
ம்.
மனம் ஒரு நிலை, ஓர்மை நிலையை குறிக்கிறது. அதாவது மனசு அக ஆன்ம நிலைய இது அந்த தீபாவளி ஒளியில அந்த பிரகாசத்துல நம்ம மனசு அக ஆன்மா ஆன்மா வந்து நல்லா பிரகாசமா இருக்குமா. இதுதான் தீபாவளியோட அர்த்தம்.